நாடார் சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் நம்முடைய சமுதாய மக்கள் வாழுகின்ற ஊர்களில் எல்லாரும் சமுதாய ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகவும் தான் ராவ் பகதூர் ரத்தனசாமி நாடார் அவருடைய தலைமையில நாடார் மகாசன சங்கத்தை உருவாக்கி அந்த சங்கத்தின் மூலமாக நாடார்கள் இருக்கக்கூடிய எல்லா ஊர்களுக்கும் சென்று மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் அவர்கள் செல்லாத கிராமங்களே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர்கள் தென் மாவட்டங்கள் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து நாடார்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அந்த ஊர்களுக்கெல்லாம் சென்று நீங்கள் எல்லாம் சங்கங்களை உருவாக்குங்கள், மகிமைகளை உருவாக்குங்கள், நீங்கள் நாடார் மகாஜன சங்கத்தோடு தொடர்பு கொள்ளுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்றெல்லாம் சொல்லி பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் தென் மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார்கள். அதே போன்று பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் எங்கெல்லாம் பனை ஏறினார்களோ அந்த பனை தொழிலாளர்களிடத்திலே சென்று நீங்கள்லாம் தொழில் துறை மாற்றிக்கொள்ளுங்கள், நீங்கள் எல்லாம் வியாபாரம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், வியாபார ரீதியாக வாருங்கள், விவசாயம் இருக்கின்ற இடங்களில் விவசாயம் செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லி நம்மை அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய வாழ்வியல் முறையை மாற்றுவதற்கு முயற்சி செய்தவர் தான் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள். எதற்காக இன்றைக்கு நான் இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், சமீப காலமாக தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பு ஒவ்வொரு ஊர்களுக்கும் கிராமம் கிராமமாக சென்று நாடார் சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய காரணத்தினாலதான் இன்றைக்கு நாடார் சமுதாயம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. அந்த வளர்ச்சி மீண்டும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்காகத்தான் இன்னைக்கு நாங்க வந்து ஒவ்வொரு ஊரா கிராமம் கிராமமா சென்று மக்கள் மத்தியில பேசிக்கிட்டு இருக்கோம். தனி மனிதனுடைய வளர்ச்சி நாடார் சமுதாயத்தில் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஒட்டுமொத்த கட்டமைப்பு, ஒரு சமுதாய வளர்ச்சி, சமுதாய கூட்டமைப்பு, ஒரு சமுதாயம் என்பது மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டாமல் இன்னும் பின்தங்கிய ஒரு நிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் கிராமம் கிராமமாக சொல்லி வருகிறோம். இன்னைக்கு வந்து ஒரு ஊருக்கு போறோம், அந்த ஊர்ல பார்த்தா எல்லாருமே ஓரளவுக்கு வசதி வாய்ப்பா இருக்காங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்க ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான ஒரு ஒரு சமுதாய கட்டமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, ஏதோ நம்ம வந்து கோயில் கூட திருவிழானா வரி போடுறது, அந்த வரி எடுத்து செலவழிக்கிறது, அன்னதானம் போடுறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மட்டும்தான் இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய கிராமங்கள்ல அந்த மாதிரி இருக்கு. எங்கெல்லாம் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் சொல்வதை கேட்டு, ராவ் பகதூர் சத்த ரத்னசாமி நாடார் ஆலோசனைகளை கேட்டு எங்கெல்லாம் உறவின் முறைகளை தொடங்கினாங்களோ அந்த உறவின் முறைகள்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்போடு பொருளாதார வசதியோடு இன்னும் ஒரு நூறு ஆண்டு இன்னொரு பத்து வருஷம் பஞ்சம் வந்தா கூட நம்முடைய அந்தந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுக்கின்ற அளவிற்கு இன்னைக்கு பொருளாதாரத்தை நம்முடைய நாடார் சமுதாய உறவின் முறைகள் இன்றைக்கு கட்டமைப்போட வச்சிருக்காங்க. எங்கெல்லாம் சமுதாய தலைவர்கள், நாட்டாமைகள் இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருந்ததோ இந்த கட்டமைப்பெல்லாம் இன்றைக்கு அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகல. எங்கெல்லாம் பனை தொழிலாளர்கள் இருந்தார்களோ அந்த பனை தொழிலாளர்கள் இருந்த இடங்களும் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையலை. இன்றைக்கு கூட நிறைய கிராமங்கள்ல இன்னும் ஏழை எளிய மாணவர்கள் கல்விக்கு உதவி கேட்டு இன்னைக்கு எத்தனையோ மாணவர்கள் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் இன்றைக்கு நகரங்களில் வாழுகின்ற மிகப்பெரிய சங்கங்கள் வைத்திருக்கின்றவர்கள், மிக பொருளாதார வசதி படைத்தவர்கள்லாம் கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாய பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்கு நீங்க முன்னுக்கு வாருங்கள். இன்னும் கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நாடார்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடையல. இன்னும் குறிப்பா சொல்ல போனா பனை தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் வந்து இன்னும் மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை எட்டல. அதே மாதிரி இன்னும் கொங்கு மண்டலத்துல போ பாத்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த பனை தென்னை தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் வந்து இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு நம்முடைய அமைப்புகள் சென்று அவர்களை மாற்றுப்பாதைக்கு கொண்டு வந்து கல்வியில் வேலை வாய்ப்புல முன்னேற்றுவதற்கான முயற்சிகளை நாம வந்து கண்டிப்பா எடுக்கணும். இன்னைக்கு நாடார் மகாஜன சங்கம் தொடங்கப்பட்ட பிறகுதான் தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கி நமக்காக தொடங்கினார்கள். எதற்காக தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கி தொடங்கினாங்க? இந்தியாவிலேயே ஒரு ஜாதி ரீதியாக ஒரு ஜாதி முதன் முதலில் ஒரு வங்கியை தொடங்கியது என்றால் அது நம்முடைய நாடார் சமுதாயம் தான் அன்னைக்கு தொடங்கினாங்க. எதற்காக தொடங்கினாங்க? நம்முடைய மக்கள் வணிகத்துல முன்னேறணும், நம்முடைய மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், நம்முடைய மக்களுக்கு தேவையான இந்த வங்கியுடைய வருமானத்தை வச்சு செலவிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வங்கியை தொடங்கினார்கள். வங்கியில கூட இன்னைக்கு ஒரு சட்ட விதி இருக்கு. இன்னைக்கு நாடார் சமுதாயத்தில் இருக்கின்ற கிராமங்களில் இருக்கின்ற மாணவர்கள் கல்விக்கும் கிராமங்களில் நாடார் சமுதாயத்தவரால் நடத்தப்படுகின்ற பள்ளிகளுக்கும் ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னா தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியினுடைய ஆண்டு வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கு கல்வி கற்பதற்கும் உதவி செய்யணும் ஒரு சட்டம் இருக்கு. இன்னைக்கு யாராவது அந்த விதிமுறையை பயன்படுத்தி எத்தனை பேர் இன்னைக்கு வாங்கிக்கிட்டு இருக்காங்க? நாங்கெல்லாம் இன்னைக்கு கிராமம் கிராமமா சென்று கொண்டு இருக்கிறதுனால சில கிராமங்கள்ல கேட்கிறோம், தமிழ்நாடு மெர்கண்டல் பேங்க்ல இருந்து இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு, நீங்களாம் ஏதாவது தெரியுமான்னு கேட்டா அது யாருக்குமே தெரியாது, அந்த வழிமுறை தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியாது. கடந்த ஆண்டில் கூட, கடந்த கல்வி ஆண்டில் கூட நாடார் மகாஜன சங்கம் நீங்க வந்து நேரடியா ஒரு வெப்சைட் கொடுத்தாங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ள போனா நீங்க வந்து பேங்க்ல உள்ள கல்விக்கு வந்து நீங்க உதவி பேங்க் மூலியமா நீங்க நேரடியா பெற்றுக்கொள்ளலான்ட்டு. ஆனா அந்த வெப்சைட்டுக்குள்ள உள்ள போக முடியாத அளவுக்கு எத்தனையோ பேர்கள் வந்து இது எப்படி போகணும் எப்படி போகணும்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இன்னைக்கு. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், மிகப்பெரிய சங்கங்கள் இது போன்ற விஷயங்களில் நீங்கள் முன்னெடுத்து வங்கியோடு தொடர்பு கொண்டு வங்கியோடு பேசி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பின்தங்கிய மக்களை, பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்விக்கான உதவிகளை நீங்கள் செய்வதற்கு அந்த வங்கியுடைய லாபத்திலிருந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களை பெரிய பெரிய சங்கத்தினுடைய நிர்வாகிகளை நாங்கள் மனதார கேட்டுக்கொள்கிறோம். எதுக்காக இதை நான் இன்னைக்கு பதிவு செய்யறேன் அப்படின்னா, சில கிராமங்கள்ல கல்விக்கு யார்கிட்ட போய் உதவி கேட்க, என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு சூழல்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலை மாற வேண்டும். இன்னைக்கு நம்ம ஆட்கள் சொல்றாங்க, நாங்களாம் பெரிய ஆளாயிட்டோம், நாங்களாம் எங்கள்தான் பெரிய வசதி வாய்ப்புக்கு நாடார்கள்லாம் பெரிய முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் பேச்சுகள்லாம் இருக்கு. நாடார்கள் ஒரு ஐம்பது சதவீத நாடார்கள் தான் மிகப்பெரிய உச்சத்தை எட்டிருக்காங்க. மீண்டும் ஒரு ஐம்பது சதவீத நாடார்கள் இன்னும் பெரிய லெவலுக்குலாம் இன்னும் வரல. கிராமங்கள்ல இன்னைக்கும் நிறைய கஷ்டப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க, கஷ்டப்பட்ட குடும்பங்கள் இருக்கு. பனை தொழிலாளர்கள் இன்றைக்கும் தென்னை மரம் ஏறி இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய தொழிலாளர்கள் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க. இவருடைய பிள்ளைகள் எல்லாம் படித்து வேலை வாய்ப்புக்கு முன்னேற வேண்டும். அதற்கான வழிவகைகளை இன்னைக்கு மிகப்பெரிய சங்கங்கள் முன்னெடுத்து செய்யணும். அதே மாதிரி மரியாதைக்குரிய ஐயா சிவநாடார் அவர்கள் ஒரு நாளைக்கு ஏழு புள்ளி நாலு கோடி ரூபாய் இன்னைக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய பணக்காரர், நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு அவரை தொடர்பு கொண்டு தென் மாவட்டங்கள் அல்லது கொங்கு மண்டலத்தில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற நாடார் பிள்ளைகளுக்கு எப்படி உதவி பெற்றுக் கொடுப்பதுன்னு கூட யாருக்கும் தெரியல. இன்னைக்கு இன்னைக்கு நானும் நிறைய பேர்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். சிவநாடார் அவர்களுடைய அறக்கட்டளையின் மூலமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்களுக்கோ, அல்லது சிவகங்கை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பனை தொழிலாளர்களுக்கோ, அல்லது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க பனை தொழிலாளர்களுக்கோ, இந்த மாதிரி பனை தொழிலாளர்கள் பிள்ளைகள் படிக்கிறதற்கு அந்த அறக்கட்டளையின் மூலமாக ஏதாவது செய்யறாங்களா, இல்ல அவங்க ஏதாவது தொடர்புகளுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி எந்த மாவட்டத்துல யார்கிட்ட கேட்டாலும் என்ன சொல்றாங்க, அவங்கள தொடர்பு கொள்ள முடியல, அவங்களை எப்படி தொடர்பு கொள்ளணும்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு கிராமங்கள்ல இருக்கு. நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் உலகளவில் மிகப்பெரிய கோடீஸ்வராக இருக்காரு. அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உதவி செய்வதிலே அவர் தான் இன்னைக்கு உலகளவில் இன்னைக்கு முதல் முதல் முதன்மை இடத்துல இன்னைக்கு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் அவர் பிறந்த இந்த சமுதாயத்தில் இருக்க பிள்ளைகளுக்கு உதவியை பெற்றுக் கொடுப்பதற்கு மிகப்பெரிய சங்கங்கள்லாம் முன் வரணும். சிவநாடார் போன்ற அறக்கட்டளைகளோடு நீங்கள் பெரிய பெரிய சங்கத்தினுடைய தலைவர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் தொடர்பு கொண்டு கிராமங்கள்ல இருக்க பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு, பனை தொழிலாளருடைய பிள்ளைகள் படிப்பதற்கு அந்த சிவநாடாருடைய அறக்கட்டளையின் மூலமாக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய சங்கங்களுடைய தலைவர்கள் எல்லாம் கிராமங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் கல்விக்கு நிச்சயமா உதவி செய்வதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். சமுதாய மக்களிடத்திலே சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.